நீட் தேர்வில் அரங்கேற்றப்பட்டுள்ள முறைகேடுகள் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி RSS அமைப்பின் மாணவர் பிரிவான ABVP போராட்டத்தை தொடங்கியுள்ளது. நீட் தேர்வு முடிவுகளில் அரங்கேற்றப்பட்டுள்ள பல்வேறு முறைகேடுகளால் நாடு முழுவதும் அந்த தேர்வு முறைக்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. நீட் தேர்வுக்கு இதுவரை எந்த வெளிப்படையான எதிர்ப்பையும் காட்டாத RSS அமைப்பினர் தற்போது போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். குஜராத் மாநிலம் சூரத்தில் RSSஇன் மாணவர் அமைப்பான ABVP அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீட் தேர்வு முடிவுகளை தேர்தல் வாக்குப்பதிவு நாளில் திடீரென வெளியிட்டது குறித்து அவர்கள் சந்தேகத்தை கிளப்பியுள்ளனர். முறைகேடுகளை யாரும் கண்டுகொள்ளாமல் இருக்கவே வாக்கு எண்ணிக்கை நாளில் நீட் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டனவா என்பது ABVP அமைப்பின் கேள்வியாகும். இந்த முறைகேடு குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும் வரை நாடு தழுவிய அளவில் போராட்டம் தொடரும் என்றும் ABVP கூறியுள்ளது. இடதுசாரி மாணவர் அமைப்பான இந்திய மாணவர் பெருமன்றத்தினரும் நீட் தேர்வு குளறுபடிகளுக்கு எதிராக டெல்லியில் கல்வி அமைச்சகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீட் தேர்வை நடத்திய தேசிய தேர்வு முகமையின் வெளிப்படைத்தன்மை குறித்து அவர்கள் ஐயம் எழுப்பியுள்ளனர். தேசிய தேர்வு முகமையை தடை செய்வதோடு முந்தைய முறைகேடுகள் குறித்தும் விசாரிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாடு முழுவதும் நீட் குளறுபடிக்கு எதிராக மாணவர்கள் ஒன்று திரளும்படி இந்திய மாணவர் பெருமன்றத்தினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நீட் தேர்வில் 67 பேர் 720 மதிப்பெண்கள் பெற்றது மற்றும் ஹரியானாவில் ஒரே மையத்தில் படித்த மாணவர்கள் 6 பேர் முழு மதிப்பெண் பெற்றது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. 1500 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கியிருப்பதும் சர்ச்சையை கிளப்பி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.